கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இஸ்ரேல சென்றடை கொராம்ஷர் போர் அப்படிங்கிற பலஸ்டிக் மிசைல ஈரான் லான்ச் பண்ணி இருக்காங்க. ஈரான்ல இருக்கிற அமெரிக்காவினுடைய குடிமக்கள் எல்லாருமே ஈரானை விட்டு வெளியிறங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு அமெரிக்கா வெளியிட்டாங்க. மிக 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 முக்கியமான ஒரு கட்டத்துல பேச்சுவார்த்தை இப்ப நடந்து கொண்டிருக்கு. வெனிசுலா மாதிரி இல்ல ஈரான். ஈரானுக்குள்ள என்டர் ஆனோம் அப்படின்னு சொன்னா படுதோல்வியோட தான் அமெரிக்கா வெளியிறங்கும். வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள்ல ஒரு குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருக்கு. இந்த குண்டு தாக்குதல்ல இதுவரைக்கும் ஏன் இஸ்தான்புல்ல பேச்சுவார்த்தை நடத்த தேவை அப்படின்னு சொல்லி ஈரான் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, ஐசிஸ் தீவிரவாதிகளால பல இடங்கள்ல தாக்குதல் நடாத்தப்படலாம். இந்த யுத்த நிறுத்தம் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் குளோபல் ஸ்மோட் புளோட்டிலா. மீண்டும் அவங்க காசாவினுடைய விவகாரத்தில் இப்ப தலையிடுவதற்கு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும், ஈரானை பொறுத்த வரைக்கும், மத்திய கிழக்கினுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை பொறுத்த வரைக்கும், உலகளாவிய ரீதியில் இருக்கிற வர்த்தக நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் மிக முக்கியமான நாளாக இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும், ஈரான் அமெரிக்கா மிக கடுமையான முறுகல்களின் மத்தியிலே ஓமானினுடைய மஸ்கட்ல இப்ப இந்த நேரம் நம்ம என்ன வீடியோ பேசி கொண்டு இருக்கிற நேரத்துல பேச்சுவார்த்தை இடம்பெற்றுக் கொண்டு வருது. அது சம்பந்தமான செய்திகளை வீடியோவின் பின்னாடி பார்ப்போம். முதற்கட்ட செய்திகளாக இந்த வீடியோவை நம்ம ஆரம்பிக்கும் முகமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ச்சியாக நாம நிற்போம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் துணைப்பொருளையும் உறுதியான எண்ணத்தோடையும் முதல் கட்டமாக காசாவினுடைய மக்களினுடைய நிலைமைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் பார்க்கணும். அந்த அடிப்படையில காசாவுல இப்ப யுத்த நிறுத்தம் இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு நாள் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு முடிவடைஞ்சிருக்கு. இந்த நூற்றி பதினஞ்சு நாள்ல மட்டுமே வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுக்குள்ள இதுவரைக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி இருபது முறைகள் யுத்த நிறுத்தத்தை மீறி இருக்காங்க. இதுவே இஸ்ரேலினுடைய எண்ணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெளிவா சொல்லுதேனே. அதே போன்று ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு பேருக்கு மேலே பாலஸ்தீனியர்கள் அப்பாவிகள் இந்த யுத்த நிறுத்த மீறல்களின் போது இஸ்ரேலிய ராணுவத்தால படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதே போன்று இஸ்ரேலினுடைய பக்கம் இந்த யுத்த நிறுத்தம் ஏற்பட்டதுல உயிரிழப்புகள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது, பூஜ்ஜியமாக இருக்கு. அதே போன்று ஹமாஸ் உத்தியோகபூர்வமாக நாங்க வந்து யுத்த நிறுத்தத்தை மீறி இருக்கோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தகவல்களும் இதுவரைக்கும் உறுதி செய்யப்படலை அப்படிங்கிறதும் இரு தரப்புகளுக்கு இடையிலான வித்தியாசத்தை இந்த உலகத்துக்கு காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கூட வடக்கு காசா பிரதேசங்கள்ல இருக்கிற ஜபாலியா மற்றும் பெய்ட் லாஹியா பிரதேசங்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களினுடைய பாலஸ்தீனியர்கள் மேல துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு இருக்காங்க. இதுல இரண்டு பாலஸ்தீனியர்கள் அந்த இடத்துல படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. கடந்த ஒரு சில நாட்களாக காசாவுக்குள்ள தொடர்ச்சியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் படுகொலை தாக்குதல்கள் நடத்தி கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் உலகம் முழுவதிலையுமே இப்ப மனிதாபிமானத்தை நேசிக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கு. இந்த அடிப்படையில இந்த தகவல் குளோபல் ஸ்மூத் புளோட்டிலாவுக்கு சென்றடையாம இருந்திருக்குமா? காசா இன்னைக்கு ஓரளவுக்காவது நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கு அப்படி என்று சொன்னால் அதுக்கு மிக முக்கியமான காரணம் குளோபல் ஸ்மூத் புளோட்டிலா. அது மட்டும் இல்லாம இந்த யுத்த நிறுத்தம் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் குளோபல் ஸ்மூத் புளோட்டிலா. மீண்டும் அவங்க காசாவினுடைய விவகாரத்தில் இப்ப தலையிடுவதற்கு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில குளோபல் ஸ்மூத் புளோட்டிலா உத்தியோகபூர்வமாக வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் ஒரு முறை காசாவிற்கு எங்களினுடைய மனிதாபிமான உதவி பொருட்களை எடுத்துக்கு போறோம் அப்படிங்கிற அறிவிப்பை இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. இந்த அறிக்கை வெளியிடுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மனிதாபிமானத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை ஆயுதம் இல்லாம அகிம்சை போராட்டத்தின் ஊடாக அதை நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். காசா மக்கள் அவர்களினுடைய சுதந்திர நாட்டை தேர்வு செய்யறதும் சுதந்திரமாக வாழ்வதும் காசா மக்களினுடைய உரிமை. அவைகளை மீட்டெடுக்கிறதுக்கும் மனிதாபிமான உரிமைகளை இந்த உலகத்தில பூமியில நிலைநாட்டுவதற்கும் நாங்க தேர்ந்தெடுத்த ஒரு பாதை தான் கடல் வழி மூலமாக காசாவை சென்றடைய போறோம். இதுதான் இதற்குரிய முக்கியமான காரணமா இருக்கு. அதாவது இந்த உதவி பொருட்கள் கொடுக்கிற அப்படிங்கிறத விட காசாவுல நடக்கிற அடக்குமுறையை ஒழிக்கிறதுக்குரிய முக்கியமான நோக்கமாகத்தான் இந்த கடல் வழியூடாக பயணம் இருக்கு அப்படின்னு சொல்லி குளோபல் ஸ்மூத் புளோட்டிலா இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடல் வழி மட்டும் தான் இவங்க போறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்ல, கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான டொன் மனிதாபிமான உதவி பொருட்களை அதே தினத்துல வந்து தரைவழி ஊடாக ரஃபா கடவையை கடந்து காசா மக்களுக்கு சென்றடைவதற்குரிய முக்கியமான ஏற்பாடுகளை குளோபல் ஸ்மூத் புளோட்டிலா சென்றிருக்காங்க. அந்த அடிப்படையில கடல் வழியூடாக காசாவினுடைய ஆக்கிரமிப்பை தடுக்கிறதுக்காகவும் தரை வழியூடாக காசாவினுடைய மக்களினுடைய பசியை போக்குவதற்காகவும் இரண்டு பாதைகளிலும் குளோபல் ஸ்மூத் புளோட்டிலா மீண்டும் காசா மக்களுக்காக சுதந்திர பாலஸ்தீனத்திற்காக இறங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குளோபல் ஸ்மூத் புளோட்டிலாங்கிறது யாரு? கிட்டத்தட்ட இந்த பயணம் எங்க இருந்து ஆரம்பிக்க போகுது? ஸ்பெயினினுடைய பார்சிலோனாவில இருந்து இந்த பயணம் ஆரம்பிக்குது. மத்திய தரை கடல்ல இருக்கிற துனிசியா, அதே போன்று இத்தாலி போன்ற துறைமுகங்களை தாண்டித்தான் காசாவை இவர்களுடைய கப்பல் கடந்த முறையும் சென்றடைஞ்சிருந்துச்சு. காசாவை சென்றடையல் அப்படின்னு சொன்னாலும் காசாவை நோக்கி போயிருந்துச்சு. இந்த முறையும் அதே பாதையூடாகத்தான் போக போகுது அப்படின்னு சொல்லி குளோபல் ஸ்மூத் புளோட்டிலா இந்த தகவல்கள் அறிவிச்சிருக்காங்க. இப்படி எப்பயாவது ஒரு முறை ஆயுதங்கள் தேவையில்லை, எங்களுக்கு ஆயுதங்களை நாங்க எடுக்க தேவையில்லை, சும்மா காசாவுல நடக்கிற இனப்படுகொலையை தடுக்கிறதுக்காக காசா மக்களுக்காக நாங்க போறோம் அப்படின்னு சொல்லி அரபுகள் போயிருக்காங்களா சுற்றி இருக்கிற அப்படிங்கிறது பெரிய அளவுல கேள்வியா இருக்கு. எந்த அளவுக்கு அரபுகள் வந்து முட்டாள்களாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்து புரியுது தானே. அதாவது எங்கேயோ இருக்கிற ஐரோப்பிய நாட்டுக்காரங்க காசா மக்களுக்காக இவ்வளவு தூரம் பயணிச்சு வரும் பொழுது பக்கத்துல இருக்கிற ஈஜிப்டால, ஜோர்டானால, சவுதி அரேபியாவில சுற்றி இருக்கிற நாடுகளால இப்படி ஒரு குரலை கூட இதுவரைக்கும் அந்த மக்களால கொடுக்க முடியாம போயிருக்கு அப்படிங்கிறது வந்து அரபுகளினுடைய அடி கீழ்மட்ட வங்குரோத்து நிலைமையை நமக்கு காட்டுது அப்படின்னு சொல்லலாம். முஸ்லிம் அல்லாத கிறிஸ்தவர்களை அரபுகளை பார்த்து இப்படி கேட்டுக்கொண்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில குளோபல் ஸ்மூட் புளோட்டிலாவினுடைய ஆஹ் தகவல்கள் இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா மத்திய கிழக்கினுடைய அரசியல் நகர்வுகளுக்குள்ள நாம இப்ப உள்ளுக்கு போகலாம். அந்த அடிப்படையில ஈரான் மற்றும் அமெரிக்கா இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை எங்க நடக்குது? மஸ்கட்ல நடக்குது, ஓமான்ல நடக்குது. இந்த பேச்சுவார்த்தை நேரத்தோட எங்க நடக்கிறதுக்கு இருந்துச்சு? துருக்கியினுடைய இஸ்தான்புல்ல நடக்கிறதுக்கு இருந்துச்சு. பின்னர் ஈரான் என்ன சொன்னாங்க? இஸ்தான்புல்ல பேச்சுவார்த்தை வைக்க முடியாது, அதை மஸ்கட் ஓமானுக்கு மாற்றுங்க, முடிஞ்சவாங்க இல்லடா போங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகுதான் அமெரிக்கா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஓகே நீங்க சொல்ற மாதிரி நாங்க கேட்க நாங்க பேச்சுவார்த்தைக்கு வாரோம் அப்படின்னு சொல்லி இப்ப பேச்சுவார்த்தை போய்கொண்டு இருக்கு. ஓகே, அது இருக்கட்டும். ஏன் இஸ்தான்புல்ல பேச்சுவார்த்தை நடத்த தேவை அப்படின்னு சொல்லி ஈரான் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இஸ்தான்புல்ல துருக்கியில மொசாட் உளவாளிகளினுடைய நடவடிக்கைகள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை துருக்கிக்கு ஈரான் வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க பேச்சுவார்த்தை நடாத்துறது அப்படிங்கிற வந்து பேச்சுவார்த்தைக்கும் சேஃப் இல்லை, நமக்கும் சேஃப் இல்லை, யாருக்குமே சேஃப் கிடையாது. அதே மாதிரி துருக்கியில வேலை செய்யறவங்களே நம்ப முடியாது அப்படிங்கறது ஈரான் சொல்லி இருந்தாங்க. அதன் பிறகுதான் பேச்சுவார்த்தை ஓமானுக்கு மாற்றப்பட்டிருந்துச்சு. இதனை தொடர்ந்து இப்ப துருக்கியினுடைய எம்ஐடி, இஸ்தான்புலினுடைய போலீஸ் காவல் படையினர் எல்லாருமே சேர்ந்து மேற்கொண்ட நடவடிக்கைகளின் அடிப்படையில இஸ்தான்புல்ல இருக்கிற மிக முக்கியமான சர்வதேச வர்த்தகர் ஒருவரும் அவரோடு இணைந்து இன்னொருவரும் ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க மொசாட்டுக்கு உளவாளிகளாக வேலை செஞ்சாங்க துருக்கிக்குள்ளே அப்படிங்கிற அடிப்படையில இவங்களை கைது செஞ்சிருக்காங்க. துருக்கியினுடைய விடயங்கள் இவ்வாறு இருக்கக்குள்ள நமக்கு தெரியும், பலாயிரக்கணக்கான ஐசிஸ் தீவிரவாதிகளை சிரியாவுல இருந்து யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற நேரங்களிலே வந்து எந்த தரப்பினரோ அவங்கள தப்பிக்க விட்டு இருந்தாங்க. இதன் பிறகு இப்ப உலகளாவிய ரீதியில பெரிய அளவுல அச்சம் நிலவி கொண்டு வருது. என்ன அப்படின்னு சொன்னா, ஐசிஸ் தீவிரவாதிகளால பல இடங்கள்ல தாக்குதல் நடாத்தப்படலாம் அப்படிங்கிற அச்சம் நிலவி கொண்டு வந்த இந்த நேரங்கள்ல இன்னைக்கு வந்து பாகிஸ்தானினுடைய இஸ்லாமாபாத்ல வந்து ஷியா பள்ளிவாசல் ஒன்றை குறி வச்சு, அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள்ல ஒரு குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருக்கு. இந்த குண்டு தாக்குதல்ல இதுவரைக்கும் பதினஞ்சு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. பள்ளிவாயல்களை குறி வச்சு தாக்குதல் செய்யறதாலேயோ, இந்த ஷியா பள்ளிவாயல்களை குறி வச்சு ஐசிஸ் தாக்குதல், ஐசிஸ் தான் இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, ஐசிஸ் இன்னும் உறுதிப்படுத்தல, பட் மோஸ்ட் லைக்லி அவங்க தான் செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாகிஸ்தான்ல இருந்து கிடைக்கிற தகவல்களாக இருக்கு. சோ இந்த பள்ளி வாயல்களை அவங்க தாக்குதல் செய்யறதால, மதஸ்தலங்களை தாக்குதல் செய்யறதால யாருக்கு என்ன லாபம் இருக்கு அப்படிங்கிறத கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா கடைசியா கணக்கு சரியா வரும் அப்படிங்கறதான் கடந்த காலங்கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம சொல்லிக் கொண்டு வர உண்மைகளாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தை மிக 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 முக்கியமான ஒரு கட்டத்துல பேச்சுவார்த்தை இப்ப நடந்து கொண்டிருக்கு. காலையில வெள்ளிக்கிழமை பத்து முப்பது மணிக்கு ஓமான் நேரப்படி ஆரம்பிச்ச பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டே போகுது. நாளை காலையில தான் இந்த பேச்சுவார்த்தையினுடைய முழு விவரம் நமக்கு கிடைக்கும். ஓகே, அதற்கு முதல் வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னர் ஈரான் மற்றும் அமெரிக்கா இந்த ரெண்டு நாடுகளும் சில முக்கியமான காய் நகர்த்தல்களை நகர்த்தி இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அதாவது இதுவரை காலமாக ஈரான் வெளியிட்ட மிசைல்கள்ல அதி பயங்கரமானதும் அதி வேகமானதும் கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இஸ்ரேல சென்றடைஞ்சு, ஈரான்ல இருந்து இஸ்ரேல சென்றடைஞ்சு குறிப்பிட்ட இலக்கம் மட்டுமில்லை, மேலதிகமாக பத்துக்கு மேற்பட்ட இலக்குகளை ஒரே நேரத்துல தாக்கக்கூடிய கொராம்ஷர் போர் அப்படிங்கிற பலஸ்டிக் மிசைலை ஈரான் லான்ச் பண்ணி இருக்காங்க. இந்த பலஸ்டிக் மிசைலை பொறுத்த வரைக்கும் விண்வெளிக்கு போகும், விண்வெளிக்கு போய்த்தான் திருப்பி இஸ்ரேலை நோக்கி, அதாவது அவங்க குறிப்பிட்ட டார்கெட்டை நோக்கி வரும். விண்வெளியில இருந்தே இந்த பலஸ்டிக் மிசைல் வந்து பல பிரிவுகளாக பிரிஞ்சு அவங்க, அதாவது இப்ப கம்ப்யூட்டர்ல தான் அந்த பலஸ்டிக் மிசைலை ஈரான்ல இருந்து இயக்குவாங்க. அவங்க நினைக்கிற மாதிரி அந்த பலஸ்டிக் மிசைலினுடைய பாதையை மாற்றலாம். சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு இன்டர்செப்டர், அதாவது அயன் டோம்ல இருந்த ஒரு மிசைல் இந்த பலஸ்டிக் மிசைலை தாக்குறதுக்கு இப்படி வருது அப்படின்னு சொன்னா, இப்படி வந்து இந்த கொரம்ஷர் போர் மிசைல் அதனுடைய பாதையை மாற்றி வெட்டி கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இந்த மிசைலால முடியும். அது மட்டும் இல்லாம மெக் பதினேழு வேகத்தில் செல்லக்கூடிய அமைப்பிலையும் இந்த மிசைல் உருவாக்கப்பட்டிருக்கு. இது அறிவியலினுடைய மிகப்பெரிய புரட்சியாக ஈரான் இந்த மிசைலை இப்ப வெளியிட்டு இருக்காங்க. அதுவும் எந்த நேரத்துல வெளியிட்டு இருக்காங்க? பேச்சுவார்த்தை அமெரிக்காவோட நடக்கும் போது இதை வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா இதுக்கு அர்த்தம் நாங்க வைக்கிற கண்டிஷன்களுக்கு நீங்க வரணும் அப்படிங்கறதான் இதுக்குரிய முக்கியமான அர்த்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய முன்னாள் யுத்த கணிப்பாளர்கள் இப்ப கணிச்சு சொல்லுவாங்க, இந்த யுத்தம் இப்ப நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா இதுல வெற்றியா தோல்வியா நமக்கு வரும் அப்படிங்கிற அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க தானே, மோஸ்ட் லைக்லி அதை கணிச்சு சொல்லக்கூடியவங்க. அவங்க சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, வெனிசுலா மாதிரி இல்ல ஈரான், ஈரானுக்குள்ள என்டர் ஆனோம் அப்படின்னு சொன்னா படுதோல்வியோட தான் அமெரிக்கா வெளியிறங்கும். அதன் காரணத்தால தான் இதுவரைக்கும் அமெரிக்கா ஈரானுடைய பேச்சை கேட்டு இந்த அளவுக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறதுக்குரிய முக்கியமான காரணமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இதே நேரங்களை வந்து இன்னைக்கு காலையில அமெரிக்கா, அதாவது இந்த பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு ஒரு இரண்டு மூன்று மணி நேரங்களுக்கு முன்னர் அமெரிக்கா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான்ல இருக்கிற அமெரிக்காவினுடைய குடிமக்கள் எல்லாருமே ஈரானை விட்டு வெளியிறங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு அமெரிக்கா வெளியிட்டாங்க. இதுக்குரிய முக்கியமான காரணமாக நாங்களும் இந்த பேச்சுவார்த்தையில முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஈரானுக்கு சொல்ல வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த பேச்சுவார்த்தை ஒருவேளை கொலாப்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா உடனடியாக அமெரிக்கா ஈரானை தாக்கும் என்கிற எச்சரிக்கையையும், அதாவது இந்த பேச்சுவார்த்தைக்கு ஈரானை கட்டாயப்படுத்துற ஒரு முயற்சியாக இது கருத்தில் கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது இவ்வாறு இருக்கக்குள்ள வந்து இப்ப பிராந்திய நாடுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஈரானுக்கிட்ட சில முக்கியமான அறிக்கைகளை, திட்டங்களை சமர்ப்பிச்சு இருக்காங்க இந்த பேச்சுவார்த்தையினுடைய. அதுல முதலாவது திட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் அமெரிக்கா இடையே இப்ப நடக்கிற இந்த பேச்சுவார்த்தையில வரும் மூன்று ஆண்டுகளுக்கு ஈரான் வந்து எந்த விதமான யுரேனியங்களையும் செறிவேற்ற கூடாது. அதே போன்று மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் ஒன்று தசம் அஞ்சு வீதம் அதற்கும் குறைவான அமைப்புல வந்து யுரேனியத்தை ஈரான் செறிவேற்றிக் கொள்ளலாம். இரண்டாவது வந்து என்ன அப்படின்னு சொன்னா, செறிவூட்டப்பட்ட இப்ப கையிருப்புல இப்ப ஈரானுக்கிட்ட கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பது நானூறு கிலோகிராமுகளுக்கு மேல யுரேனியம் இப்ப ஈரானுக்கிட்ட இருக்கு. இந்த யுரேனியத்தை ஈரானை விட்டு வேறு நாடுகளுக்கு மாற்றணும். அதே போன்று மூணாவது விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, பிராந்திய நட்பு நாடுகளுக்கு அரச அங்கீகாரம் இல்லாத நிறுவனங்களுக்கு ஈரான் ஆயுதங்களை சமர்ப்பிக்கிறதோ அதே போன்று அவர்களுடைய நிதி அளிக்கிறதையோ இனி செய்யக்கூடாது. அதிலேயுமே குறிப்பாக யமன், ஈராக், யமன்ல இருக்கிற ஹவுத்திகள், அதே போன்று ஈராக்ல இருக்கிற பி எம் எஃப் படைக்குழு, அதே போன்று பலஸ்தீன்ல இருக்கிற ஹமாஸ், அதே போன்று லெபனான்ல இருக்கிற ஹிஸ்புல்லா, இவங்க முக்கியமானவங்க. இவங்களுக்கு ஈரானுடைய நிதி மற்றும் ஆயுதங்களை சப்ளை பண்ணக்கூடாது ஈரான். அது மட்டும் இல்லாம பலஸ்டிக் ஏவுகணைகளை இனி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் பிராந்திய நாடுகள் ஈரானுக்கிட்ட சமர்ப்பிச்சிருக்காங்களாம். இவ்வாறான ஒரு ஒப்பந்தத்துக்கு நீங்க வாங்க, உங்களுக்கு நாங்க தேவையான உதவி எல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது ஈரான் கம்ப்ளீட்டா ரிஜெக்ட் பண்ணி இருக்காங்க. பிராந்திய நாடு அப்படிங்கிற Qatar, Saudi Arabia, Bahrain, Jordan, அதே போன்று மத்த மத்த அரபு நாடுகளை வச்சுதான் அமெரிக்கா இந்த திட்டத்தை ஈரான் கொடுத்திருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதை ஈரான் கம்ப்ளீட்டா ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. ஓகே, இதை ரிஜெக்ட் பண்ண அடுத்து அப்பாஸ் அராக்சி இந்த பேச்சுவார்த்தைக்கு போறதுக்கு முன்னர், மஸ்கட்டுக்கு போறதுக்கு முன்னர் சில கருத்துக்களை முன் வச்சிருந்தார். என்ன அப்படின்னு சொன்னா, பேச்சுவார்த்தை நடக்கக்குள்ள இஸ்ரேலும் அமெரிக்காவும் டகால்டி வேலையில் பார்ப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஈரானுக்கு தெரியாம விடுமா? அந்த அடிப்படையில ஈரான் திறந்த கண்களோட இந்த பேச்சுவார்த்தைக்குள்ள உள்நுழையுது. அது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டுல நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளினுடைய நிலையான நினைவுகளோட ஈரான் இந்த ராஜதந்திரத்துல ஈடுபடுகிறது. அது மட்டும் இல்லாம நாங்க நல்லெண்ணத்தோட தான் இந்த பேச்சுவார்த்தைக்குள்ள என்டர் ஆகிறோம், எங்கள் உரிமைகள்ல உறுதியாக நாங்க நிற்போம், நாங்க என்ன முடிவெடுத்திருக்கோமோ அந்த முடிவுல நாங்க உறுதியா இருப்போம். ஈரான் வளமையை எதிர்பார்க்கிற விஷயம் அமெரிக்காவுக்கிட்ட என்ன விஷயம், நீங்க வந்து எங்களை அடிமை மாதிரி, இந்த அரபு நாடுகளை இந்த சவுதியை அடிமை மாதிரி நடத்துறா போல, கத்தார் அடிமை மாதிரி நடத்துறா போல, ஜோர்டானை அடிமையாக்கி வச்சிருக்கிற மாதிரி, துபாயை உங்களுடைய அடிமையாகவே கால்ல போற செருப்பாக நீங்க மாத்தி வச்சிருக்கிற மாதிரி ஈரான் ஒரு பொழுதும் மாற்ற முடியாது. ஈரான் வந்து சரிக்கு சமமான மரியாதை தந்தால் மட்டும்தான் உங்களோட பேச்சுவார்த்தை செய்ய வரும். அந்த மரியாதை தான் நீண்ட கால ஒப்பந்தத்திற்கும் வழிவகுக்கும். இவ்வாறு ஈரானினுடைய தரப்புல அப்பாஸ் ஆராஜிகையினுடைய டீம் பங்கு பற்றி இருக்க, அமெரிக்காவினுடைய சென்டகோமினுடைய தலைவரான பிரெட் கூப்பர் இந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டிருக்கார். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியினுடைய விசேட தூதுவராக விட்காஃப் இதுல பங்கு பற்றியிருக்கார். அதே போன்று ஜாரட் குஷ்னர் இந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டிருக்கார். எந்த மாதிரியான டீம் வந்து காசாவினுடைய பேச்சுவார்த்தைக்கு நியமிக்கப்பட்டிருந்துச்சோ அதே டீமை தான் இந்த பேச்சுவார்த்தைக்கும் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி நியமிச்சிருக்கார். அந்த அடிப்படையில இப்ப வந்து கொண்டிருக்கிற தகவலின் அடிப்படையில முதலாம் கட்ட பேச்சுவார்த்தை முடிந்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதனை தொடர்ந்து இறுதி முடிவுகள் இந்த பேச்சுவார்த்தையில வருமிடத்துல உடனடியாக உங்களுக்கு நாம பிரேக்கிங் அப்டேட் வாயிலாகவும் வழங்குறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கொண்டு, லாஸ்டா நான் உங்கள்கிட்ட கேட்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிஞ்சா நல்லமா அல்லது யுத்தம் தான் தீர்வா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கீங்க? நீங்க என்னத்தை நினைக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்களை பார்த்து நாளை வீடியோ நம்ம மேக் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.